ஜூன் மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 135:3. ஆபிரகாமின் தெய்வமே, ஈசாக்கின் தெய்வமே, யாக்கோபின் தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களை அப்பா உம் பாதத்தில் வரவைத்த உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பெயரை நாங்கள் துதிப்பதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். ஆனாலும் நீர் எங்களை தகுதியுள்ள மக்களாக ஆண்டவரை மாற்றி உமக்காக உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு உமது அன்பை எங்கள் மேல் பொதிந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அரவணைப்பும் எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை சுற்றி தூண் போல் எங்களை காப்பதாக. நீரே எங்களுக்கு கேடயமும் கோட்டையுமாக இருக்கின்றவர். அப்பா தந்தையே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய பராமரிப்பில் பாதுகாக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, வீடு இல்லாமல் எத்தனையோ மக்கள் தவிக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு உண்ண உணவும் இருப்பதற்கு இடமும் உடுக்க உடையும் கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து எங்களை வழிநடத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இந்த உலகத்தில் இயேசுவே வறுமையினால் வாடுகின்ற எத்தனையோ மக்கள் இயேசுவே இருக்கின்றார்கள். ஆனாலும் இயேசுவே நீர் எங்கள் மீது உம்முடைய தயை கண்களை திருப்பியதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் இயேசுவே. இயேசுவே, இந்த நாளில் அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு நாங்கள் செயல்படுவதற்கு எங்களுடைய மனநிலைகளை நீரே பார்த்து கொண்டிருக்கின்றீர். எப்போதும் நாங்கள் தூய ஆவிக்கு ஆண்டவரே நாங்கள் செவி கொடுக்கும்படியாக எங்களுடைய காதுகளை திறந்தருளும் அப்பா. அப்பா, பல நேரங்கள் எங்களுடைய இதயங்கள் கடினமான இதயங்களாக இருக்கின்றன. அப்பா, கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு உம்முடைய கனிவான இதயத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா, உன் இதயத்திலிருந்து வழிந்தோடிய பரிசுத்த இரத்தம் எங்களை முற்றிலுமாக குணப்படுத்துவதாக. எங்களிடத்தில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகள், போட்டி மனப்பான்மை, விட்டு கொடுக்க முடியாத தன்மை ஆண்டவரே, இந்த இதயத்தில் எழும்புகின்ற எல்லா தீய காரியங்களையும் தகப்பனே நீரே முறியெடுத்து போடும் தகப்பனே. அதை தூண்டுகின்ற சாத்தானை ஆண்டவரே நீரே மிதியடித்து அவர்களை ஆண்டவரை முறியெடுத்து ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்வீராக. இயேசுவே, இந்த உலகத்தில் சாத்தான் யாரை கவலாம் என்று ஆண்டவரே வலை போட்டு வீசி கொண்டிருக்கின்றான். ஆண்டவரே, அந்த வலையில் நாங்கள் சிக்காமல் இருப்பதற்கு உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரிப்பீராக. எப்போதும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்வீராக. இந்த நாளிலே இயேசுவே, யாரெல்லாம் தகப்பனே அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ மற்றும் இன்ப நிகழ்ச்சியால் இந்த குடும்பங்களில் நடைபெறுகிறதோ அந்த குடும்பத்திற்கு நீரே தலைவராக இருந்து அவர்களை ஆசீர்வதித்து எல்லா காரியங்களும் நற்குணமாக முடிவதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும். அப்ப நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய வானதூதர்களை கொண்டு எங்களை பராமரித்தருளும் இயேசுவே. எங்களுக்கு எந்த தீங்கும் நேரிடாது நீரே எங்களுக்கு துணையாக வருவீராக. அப்பா, உமது காவல் சமணசுகள் எங்களை எப்போதும் கூடவே இருந்து எங்களை வழி நடத்துவார்களாக. ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவரே பள்ளி குழந்தைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் இயேசுவே ஆர்வத்தோடு ஆண்டவரே கல்வி கற்பதற்கு தேவையான ஞானத்தையும் உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் கொடுத்தருளும். அதை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களையும் சக மனிதர்களையும் நீரே ஆசிர்வதித்து ஒவ்வொருவரையும் உம்முடைய சித்தத்தின்படி வழி நடத்தியருளும். மருத்துவமனைகளிலே வேலை செய்கின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் எல்லாவரையும் நீரே காத்து வழி நடத்தியருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலையும் தகப்பனே, ஒவ்வொரு ஆண்டவரே மக்களையும் நீ அவர்கள் உமது கண்ணோக்கி பார்த்தருளும். ஆண்டவரே, நீர் கனிவோடு மக்களிடம் நடந்தது போல ஒவ்வொருவரும் அவருடைய கடமைகளை ஆண்டவரே சரிவர செய்வதற்கு தேவையான புத்தி கூர்மையை கொடுத்தருளும் அப்பா. அப்பா ஆண்டவரே, இந்த நாளில் வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நிறைய ஆசிர்வதித்து அவர்களுக்கு உண்மையான பொருளாதார வசதிகளை ஆண்டவரே நீரே பெற்றுக் கொடுக்கும்படியாக இந்த நாளில் உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகின்றோம். வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர்கள், வெளிநாடில் வேலை செய்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் உன் சன்னிதானத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே அவர்களுக்கு உற்ற துணையாளராக இருந்து அவர்களை பாதுகாத்து பராமரித்து அவர்களுடைய வேலைகளை நீரே பூர்த்தி செய்து கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் செய்யும் தொழில் அவர்கள் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நாளும் புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஆண்டவரே ஏழை மக்களை நீரே கண்ணோக்கி பார்த்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, காசு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட முடியாமல் ஆண்டவரே பொருளாதார வசதி இல்லாமல் தவிக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரே பாரும் அப்பா. அவர்களுக்கு நீரே நல்ல ஒரு மனிதர்களை அனுப்பி அவர்களுடைய மருத்துவ செலவுகளை ஆண்டவரே செலவிடுவதற்கு நீரே உதவி செய்தருளும்.
அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, இறை திட்டத்தின்படி நாங்கள் வழி நடத்துவதற்கு உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய பாதுகாப்பும் எங்களோடு எப்போதும் இருப்பதாக. இன்றைய நாளில் இயேசுவே, புதிதாக திருமணமாகிய தம்பதிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒருவருக்கொருவர் உண்மையாக புரிந்து கொண்டு அவர்களுடைய அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளணும் தகப்பனே. நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. நீர் விட்டு சென்ற தகப்பனே, இந்த இறையாட்சி நீர் குடும்பமாக ஆக்கிய இந்த குடும்பங்களை நீரே உம்முடைய தெய்வீக கரத்தால் அவர்களை தொட்டு ஆசிர்வதித்து என்னாலும் எப்போதும் திருச்சபைக்கு உகந்த மக்களாக அவர்களை மாற்றியருளும். அப்படியாக இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களுடைய விண்ணப்பங்களை நீர் ஏறெடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களையே முழுமையாக பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனமும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.